ஓம் சக்தி. சிறப்பு பார்வை தொலையுணர்வு இத்தலைப்பின் கீழ் நாம் ஒரு யோகியின் சுயசரிதம் நூலில் சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரால் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு நிகழ்வை ஆழ்ந்து கவனிப்போம். தகவல் நூல் ஒரு யோகியின் சுயசரிதம், எழுதி அருளியவர் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். 2025 அலைபேசி நவீன புதிய கண்டுபிடிப்புகள் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. ஆனால் சற்றே திரும்பி 1920 ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற சம்பவத்தை ஆராய்ந்து பார்ப்போம். பின்வருமாறு சுவாமிஜி தன் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து நான் 1920 ஆகஸ்ட் மாதத்தில் முதலாவது உலக யுத்தத்தின் முடிவிற்கு பிறகு அமெரிக்காவிற்கு கிளம்பிய கப்பலான the city of ஸ்பார்டாவில் பயணமானேன். 2 மாத பயணத்தில் என் சக பிரயாணி ஒருவர் நான் பாஸ்டன் மகாசபையில் பங்கு கொள்ள போகிற இந்திய பிரதிநிதி என்று தெரிந்து கொண்டார். அவர் கூறினார், தயவு செய்து அடுத்த வியாழன் அன்று இரவு இந்த பிரயாணிகளுக்காக ஒரு சொற்பொழிவாற்ற முடியுமா? வாழ்வின் போராட்டமும் அதை எதிர்ப்பது எப்படி என்பதையும் பற்றிய சொற்பொழிவினால் நாங்கள் எல்லோரும் பயனடைவோம் என நினைக்கிறேன் என்று கூறினார். ஐயோ, என் சொந்த வாழ்வின் போராட்டத்தையே நான் சமாளித்த வேண்டியிருந்ததை அடுத்த புதன்கிழமை நான் தெரிந்து கொண்டேன். ஆங்கிலத்தில் என் எண்ணங்களை கோவையாக கூற நம்பிக்கையின்றி முயற்சி செய்து இறுதியில் நான் எல்லா தயாரிப்புகளையும் கைவிட்டேன். என் எண்ணங்கள் சேனத்தை கண்ணால் கண்டதும் துள்ளி குதிக்கும் முரட்டு குதிரை குட்டியை போல ஆங்கில இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு ஒத்துழைக்க மறுத்தன. இருந்தாலும் என் குருதேவரின் பழைய வாக்குறுதிகளை முழுவதும் நம்பி நான் கப்பலின் பொது அறையில் வியாழனன்று என் சொற்பொழிவை கேட்க விளைந்து கூடியிருப்பவர்கள் முன் தோன்றினேன். என் வாயிலிருந்து எந்த சொல் திறமும் எழவில்லை. நான் அங்கு கூடியிருந்தவர்கள் முன்னால் பேச்சற்று நின்றேன். ஒரு 10 நிமிட நேரம் பொறுமையின் சோதனைக்கு பிறகு சபையோர் எல்லோருக்கும் என் சங்கடம் புரிந்து வாய்விட்டு சிரிக்க தொடங்கினர். அக்கணத்தில் நிலைமை எனக்கு வேடிக்கையாக தெரியவில்லை. கோபத்துடன் நான் குருதேவருக்கு மௌன பிரார்த்தனை ஒன்றை அனுப்பினேன். உன்னால் முடியும், பேசு. அவருடைய குரல் உடனேயே என் உணர்வுக்குள்ளே ஒலித்தது. அக்கணமே என் எண்ணங்கள் ஆங்கில மொழியுடன் அழகான உறவு கொண்டன. 45 நிமிடங்களுக்கு பிறகும் சபையோர்கள் கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தனர். இந்த சொற்பொழிவு பிறகு அமெரிக்காவில் பலதரப்பட்ட குழுக்கள் முன்னால் பேசுவதற்கு எனக்கு பல அழைப்புகளை பெற்று தந்தது. நான் பணிவுடன் என் குருதேவருக்கு சமயத்தில் எனக்கு உதவி செய்ததற்கு நன்றி செலுத்தி அவர் இடம், காலம் ஆகிய தடைகளை இல்லாததாக்கி எப்பொழுதும் என்னுடன் இருப்பதை புதிதாய் உணர்ந்தேன். இவ்வாறு சுவாமிஜி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது நாம் கவனிப்போம். சுவாமி ஸ்ரீ யோகானந்தரின் குருதேவர் உடனடியாக பதில் அளித்து பேசியது மன அலைபேசியின் பயன்பாட்டை காட்டுகிறது. நாம் இன்றும் என்றும் அவ்வெல்லையை எட்ட மெஞ்ஞானத்தின் கதவுகளை தான் தட்ட வேண்டும். தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.